ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தனலட்சுமி சீனிவாசன் இன்ஜினியரிங் காலேஜில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாக்கின் இன்டர்வியூ 6ஆம் தேதி இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. காலையில் 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும். ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க, அசோசியேட் ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ்மே கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன டிபார்ட்மெண்ட்க்கு அப்படின்னு பாருங்கள். அக்ரிகல்ச்சர் கேட்டிருக்காங்க, AI and DS, biomedical, civil, CSC, CSC, cyber security, ECE, EEE, food technology, mechanic, MBA, chemistry, English, maths, physics, Tamil அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் நாம்ஸ், அதாவது காலேஜ்க்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி பேஸ்டு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் பர்ஃபார்மன்ஸ், உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்துமே வந்துட்டு சேலரி மாறுபடும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ்மே அதே மாதிரி ஆஸ் பர் AICTE norms, அதன் பிரகாரம் அவங்க என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் கேட்டிருப்பாங்களோ ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் அந்தந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். Interested candidate can walk into the address below with your resume அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா ஒரிஜினல்ஸுமே எடுத்துக்கிட்டு அவங்க கொடுத்த அட்ரஸ்க்கு 6ஆம் தேதி அக்டோபர் 6 டைரக்ட் இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்க. ஹோட்டல் சிவராஜ் இன் எங்கே இருக்குது அப்படின்னா சேலமில் தான் இருக்குது. ஜங்ஷன் மெயின் ரோடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வென்யூமே கொடுத்துருக்காங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க சொல்கிற இடத்துல, சொல்கிற அட்ரஸில், சொல்கிற டைமிங்கில் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, hr@dsce.ac.in அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் 04222935353 அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஃபர்தராக ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. இல்லை உங்களுக்கு இந்த ஜாப் ஓகே அப்படின்னா டைரக்ட் இன்டர்வியூ போய் அட்டென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.